வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன் Pirabanca sakthi. இன்றைக்கி இந்த பதிவு உங்கள் கூட நான் பதிவு பண்ணி ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய சகோதர சகோதரிகள், நண்பர்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, நான் சரியாக நடக்கிறேன், நான் நேர்மறையாக நடக்கிறேன், நான் எல்லாமே சரியாக தான் பண்ணிகிட்ருக்கிறேன். ஆனாலும் என்ன சார்ந்தவங்க, நான் யார் கூட இருக்கிறேனோ, நான் யார் கூட பழகுறேனோ அவங்க எல்லாருமே அந்த மாதிரி இல்லையே. அவங்க எல்லாம் வந்து நம்மளை நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் ரொம்ப அன்பாக இருக்கிறேன், அந்த மாதிரிலாம் நான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நிறைய ஹெல்ப் பண்ணுறேன். ஆனால் அதெல்லாம் அவங்களுக்கு கொஞ்சம் கூட தெரியவே இல்லையே. நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கிறது கூட தெரியல. அவங்க ரொம்ப கால்குலேட்டிவாக ரொம்ப கணக்காக இருக்காங்க. அதேமாரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம செய்கிறத கூட கொஞ்சம் கூட அவங்க யோசித்து பார்க்குறதில்ல. நம்ம மேலே வார்த்தைகளாலையும் காயப்படுத்துகிறாங்க, அவங்களுடைய செயல்களாலையும் நம்மளை வந்து அவங்க நம்ம சங்கடப்படுற மாதிரி தானே பண்ணுறாங்க. அப்படிலாம் இருக்கிறப்ப நான் மட்டும் ஏன் வந்து அந்த மாதிரி நேர்மறையாக அவங்கக்கிட்ட நடந்துக்கணும்? நான் ஏன் அப்படி அவங்கக்கிட்ட நானும் அவங்களுக்கு அவங்க புரிகிற மாதிரி, அவங்க எனக்கு செய்கிற மாதிரியே நானும் இப்போ செஞ்சால் அவங்களுக்கு பதிலுக்கு அவங்களுக்கு புரியும் தானே, நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன், சங்கடப்படுறேன் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியும் தானே. நான் அது மாதிரி செஞ்சால் என்ன தப்பு, ஏன் அது மாதிரி நான் செய்யக்கூடாது? அது மாதிரி நான் செய்யாமல் நான் இந்த மாதிரியே செஞ்சிட்டு இருந்தேன் அப்படின்னா என்னை வந்து ஒரு கோழை அப்படின்னோ, இல்லை வந்து ஒரு அதாவது வந்து ஒரு விவரம் இல்லாதவர் அப்படின்ற மாதிரியோ இல்லாத நினச்சிக்குவாங்க. எல்லாமே என்னை வந்து தவறுதலாக பயன்படுத்திக்கவும் செய்கிறாங்க தானே அது மாதிரி பண்ணுறதுனால அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் நமக்குள்ள கேள்விகள் நிறைய இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த கேள்விகளுக்காக இருக்கட்டும், இல்லை எண்ணங்களாக இருக்கட்டும், அதாவது நாம் ஒருத்தங்களுக்கு நல்லது செய்கிறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்மளுடைய ஆன்மாவில் முன்னேற்றம் அடைந்து நம்ம ஒரு நல்ல சோலாக மாறிட்டுருக்குறோம். இயல்பாகவே நமக்கு அந்த மாதிரி வந்துடுச்சு. நம்ம வந்து ஒரு உயிருக்கு வந்து துன்பம் தரக்கூடாது, நாம் இப்படி நடக்கணும்னு நம்ம நினைக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அவங்க என்ன செய்கிறாங்கங்கிறத நம்ம யோசிக்க மாட்டோம். ஒருவேளை அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு, என்ன பண்ணுறாங்க, அவங்க இப்படி பண்ணுறாங்களே, இப்படி புரிய வைக்கிறாங்களே, புரிய வைக்கக்கூடாதா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, நீங்கள் இன்னும் அந்த அடுத்த லெவலுக்கு வராமல் அந்த லெவலோடைய அந்த பார்டரில் நீங்கள் இருக்கிறீங்க, சரிங்களா? அந்த மாதிரி இருக்கிறப்ப உங்களுக்கு ஒரு ஆசிலேஷன் வரும். ஏன் நம்ம மட்டும் இப்படி இருக்கணும், நாமளும் அவங்களுக்கு புரிய வைக்கலாம், அவங்கள மாதிரி நம்மளும் செய்யலாம் அப்படின்ற எண்ணங்கள் நமக்கு வரும். அந்த இடத்துல நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, அவங்க என்னவோ பண்ணிட்டு போகட்டும், அவங்க செய்கிறதுக்கான விளைவுகள் அவங்க எடுத்துக்க போகிறாங்க. நான் வந்து இதை தான் செய்ய போகிறேன்ற முடிவை எடுத்துட்டேன், இனிமேல் நான் இப்படி தான் இருக்க போகிறேங்கிற முடிவு நம்ம எடுத்துருக்குறோம். அதனால நாம் பாட்டுக்கு நம்மளுடைய வேலையை செஞ்சுட்டே இருப்போம், நம்மளுடைய பணியை செஞ்சுட்டே இருப்போம் அப்படின்னு ஒன்று நம்ம போயிடலாம். ஆனால் நிறைய பேருக்கு இந்த மாதிரி எளிதாக கடந்து போயிட முடியுமா அப்படின்னா, யாருக்கெல்லாம் வந்து அவங்களுடைய அநாகத சக்கரம் வந்து ஆக்டிவேட்டாக ஆகுதோ அவங்களால இந்த மாதிரி கடந்து வந்துட முடியும். ஆனால் ஒருவேளை இந்த மாதிரிலாம் இல்லை, என்னால் அதை முடியாது, நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன்னு இந்த இடத்துல வந்து பின்னோக்கி போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. தன்னுடைய வாழ்க்கையில் வந்து நல்லா இருந்தவங்க திடீர்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க அப்புறமா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் நல்லா தாங்க இருந்தேன், ஆனால் அவங்க என்னை மாற்றிட்டாங்க, நான் ரொம்ப சரியாக தான் இருந்தேன், எல்லா இடத்துலையும் நல்ல பேர் தான் எடுத்துகிட்டு இருந்தேன், ஆனால் இவங்களால தான் நான் இன்றைக்கி கெட்ட பேர் எடுக்கிறேன், இவங்களால தான் நான் இன்றைக்கி என்னுடைய பேரே போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சொல்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்கக்கிட்ட அந்த மனதளவில் இன்னும் முழுமையான மாற்றம் ஏற்படலை. இவங்க வந்து அந்த இடங்களையோ சூழல்களையோ குற்றம் சொல்லிகிட்டு இருப்பாங்களே ஒழிய இவங்களுடைய மனசில் இன்னும் மாற்றம் வரலை அப்படிங்கிறத அவங்க இன்னும் அறியாமல் இருக்கிறாங்க. அப்போ நாம் நம்மளுடைய மனதில் மாற்றம் கொண்டுட்டு வந்தால் மட்டும்தான் உண்மையான அந்த மாற்றம் நடக்கும். உண்மையிலேயே அவங்க வந்து ஒரு முன்னேறி வந்திருந்துருக்கிறாங்க. ஏதோ விஷயங்கள்னால நிறைய பேருடைய அறிவுரைகள் நிறைய விஷயங்களை கேட்டதுனாலையும் அவங்களுடைய மனம் முன்னேறி அந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. ஆனாலும் மற்றவர்களுடைய செயல்கள் இன்னும் அதிகமாக, அதாவது அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த பயிற்சி இருக்கு இல்லையா, சோதனை, அது ரொம்ப அதிகமாக இருக்கிற பட்சத்தில் இவரால் அதுக்கு தாக்கு பிடிக்க முடியாமல் திரும்ப இன்னும் அவங்கக்கிட்ட கரெக்ட் பண்ண வேண்டியது இருக்குது அப்படிங்கிறதுனால அவங்க திரும்ப ரீபேக் ஆகியிருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய எண்ணங்களை வந்து தனிமையில் உட்காந்து நீங்கள் அந்த நேரத்தில் விட்டுருங்க, அவங்ககிட்ட பேசுகிறோம் எல்லாம் பண்ணிவிடுங்க. அது அவங்க எப்படி இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அப்படி அவங்க எப்படி இருந்தால் உங்களுக்கு பிடிக்கும், அவங்க என்ன மாதிரி இருந்தால் பிடிக்கும் அப்படிங்கிறத ஒரு பேப்பரில் எடுத்து எழுதுங்க. இந்த மாதிரிலாம் இருந்தால் பிடிக்கும், அவங்க எப்படி நம்ம அவங்கக்கிட்ட பேசணும்னு நினைக்கிறீங்க, அதையெல்லாம் நீங்கள் எழுதுங்க. இப்போது அவங்க என்ன மாதிரியெல்லாம் இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ, எப்படியெல்லாம் உங்ககிட்ட நடந்தால் நல்லதுன்னு நினச்சிங்களோ, முதல்ல நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி நம்ம செய்கிறோமா அப்படின்னு நீங்கள் உங்களை கேட்டுக்கோங்க. உங்களை வந்து இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நம்ம ஏன் இந்த மாதிரி நடக்கலை, அவங்க இந்த மாதிரி அவங்க நடக்கிறாங்கன்றதுக்காக நம்ம ஏன் இப்படி மாறணும், நம்ம ஏன் அந்த மாதிரி நடக்காமல் இருக்கிறோம், நம்ம ஏன் வந்து திரும்ப இந்த மாதிரி மாறணும் அப்படின்றத உங்களுக்குள்ளே கேள்வி கேளுங்க. உங்களை பற்றி கொஞ்சம் நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா, நீங்கள் வளர்ந்த விதத்துலேருந்து யோசிச்சு பாருங்கள். நீங்கள் செஞ்ச நல்ல விஷயங்களையும் உங்களுக்கு கிடைச்ச நல்ல பலன்கள், அதனால் கிடைச்ச நல்ல பலன்களையும் நினச்சி பாருங்கள். அதே நேரத்தில் நீங்கள் எங்கெங்கெல்லாம் வந்து மற்றவங்களுக்கு ஆப்போசிட்டாவோ ஏதோ பண்ணினீங்க இல்லையா, அதை பற்றி யோசிச்சு பாருங்கள். அதுக்கு என்ன பலன் கிடச்சிதுன்னு உங்களே யோசிச்சு பாருங்கள். இப்போ உங்களுக்கு சில உண்மைகள் புரியும். நீங்கள் என்ன பண்ணுனீங்க, அதுக்கு என்ன ரிசல்ட் கிடச்சிது, வேறு மாதிரி பண்ணப்போ என்ன ரிசல்ட் கிடச்சிது அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இப்போ நீங்கள் ஒரு முடிவு எடுப்பீங்க, சரி நாம் எப்படி இருந்துக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுப்பீங்க. உங்களுக்குள்ளே ஒரு நல்ல சேஞ்ச் வந்திருக்கும், ஒரு மாற்றம் வந்திருக்கும், சரிங்களா? அப்போ உங்கள் மனசளவில் நீங்கள் இனிமேல் என்ன பண்ண மாட்டீங்கன்னா, இப்போயே ஒரு முடிவு எடுப்பீங்க, இதுக்கு பிறகு நம்ம இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு எடுப்பீங்க. அதை வந்து நல்ல உறுதியாக எடுத்துக்கோங்க. திரும்ப திரும்ப உங்களுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருங்க அதை பற்றி. அப்படி சொல்லி அதை உறுதி பண்ணுங்கள், அதாவது அதை ஸ்ட்ராங் பண்ணுங்கள். அப்படி பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து உங்களுக்கு சிக்கல்கள் தந்தவங்களோ பிரச்சனை தந்தவங்களோ உங்ககிட்ட வந்து அது மாதிரி தராமல் அந்த அந்த எண்ணிக்கை குறையும், முன்னாடி இருந்த விட குறையும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகும் அப்படின்னா, அவங்கக்கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை உங்களால் பார்க்க முடியும். அவங்கக்கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை உங்களால் பார்க்க முடியும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஒரு இது ஏற்படும். இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, உங்களோட எனர்ஜி, அதாவது உங்களோட எனர்ஜி வந்து இப்போ அவங்க மூலியமாக செலவாயிட்டு இருந்துச்சு இல்லையா, அது உங்களால் சேமிக்க முடிஞ்சதுனால நீங்கள் ஒரு நல்ல சிந்தனையை உங்களுக்குள்ளே உருவாக்கிட்டு இருப்பீங்க. உங்களுடைய மனநிலையில் ஒரு நல்ல மாற்றம் உருவாகியிருக்கும். இதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் இந்த பயிற்சியை செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா, ஒவ்வொருத்தரையும் யாரெல்லாம் நீங்கள் நேசிக்க முடியலை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்க மேலே இருக்கக்கூடிய உங்களுடைய கோபம், அவங்களுக்கு ஏன் நம்மளை சங்கடப்படுத்துனாங்க அப்படிங்கிறத பற்றி சிந்தனை பண்ணிவிட்டு இந்த மாதிரி இதில் சொன்ன அந்த பயிற்சி மாதிரியே நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அதில் ஒரு நல்ல மாற்றம் வரும். எப்பயுமே வந்து அவங்க செஞ்சாங்க அப்படிங்கிறதுக்காக நாம் பதிலுக்கு செய்கிறதுனால யாருமே மாறுறது இல்லைங்க. திரும்ப இது இன்னும் அதிகமாக தான் ஆகும். சரிங்களா? முதல்ல நீங்கள் என்ன மாதிரியெல்லாம் ஒருத்தர் நடந்துக்கிட்டால் உங்கள்கிட்ட நடந்துக்கிட்டால் பிடிக்குங்கிறத ஒரு பேப்பரில் எழுதிக்கோங்க. முதல் நீங்கள் அந்த மாதிரி நடந்துக்கோங்க. நான் நடந்துக்க போகிறேன், எது நடந்தாலும். அவங்க இந்த மாதிரி நடந்துக்கணும்னு நீங்கள் எழுதுறீங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து வேறு ஏதாவது நீங்கள் தப்பாக பண்ணால் கூட அவங்க அப்படி தான் நடக்கணும்னு எதிர்பார்க்குறீங்களா? அப்போ இது எல்லாமே எழுதிக்கோங்க. அடுத்ததாக அதை உங்ககிட்டேருந்து நீங்கள் ஆரம்பிங்க. நீங்கள் தான் ஃபஸ்ட்டு அதை செய்ய போகிறீங்க. நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. அதுலேருந்து கொஞ்சம் கூட பின்வாங்காதீங்க. எல்லா மாற்றமும் உங்களுக்குள்ளே வர ஆரம்பிக்கும். அப்போ உங்களை சுற்றி இருக்கிற நபர்கள், உங்களோட இருக்கிற உறவுகள், உங்களோட இருக்கிற நட்புகள்கிட்ட எல்லாம் இந்த மாற்றத்தை உங்களால் பார்க்க முடியும். இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய அந்த அநாகத சக்கரா வந்து ஆக்டிவேட் ஆக ஆக உங்களுடைய அன்பு வந்து இன்னும் விரிவடைந்துகிட்டே இருக்கும். அப்போ எல்லாத்தையுமே உங்களால் அது மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிடுவீங்க. அப்புறமா உங்களுக்கு அவங்கக்கிட்ட எல்லாருக்கிட்டேயும் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் மட்டுமே உங்களுக்கு தெரியும். அதை மட்டுமே நீங்கள் பெருசாக பேச ஆரம்பிப்பீங்க. அப்போ என்ன ஆகுன்னா உங்களுடைய சூழல்கள் மாறும். அப்போ இந்த பூமியில் உங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளும் தானாகவே வரும். உங்களுக்கு என்னென்னலாம் வேணுமோ அது எல்லாமே தானாக வரும். உங்களால் அடுத்தடுத்த லெவலுக்கு போக முடியும். அப்போது நம்மளுடைய மாற்றம், நாம் என்ன மாற்றத்தை நமக்குள்ளே ஏற்படுத்த போகிறோமோ அந்த மாற்றம் நம்மளை சுற்றி மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரும் அப்படிங்கிறதாங்க உண்மை. இந்த ஒரு புரிதலோடு நம்ம இன்றைக்கி நாளை நம்ம தொடங்கலாம். நன்றி. நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களுக்கு இந்த சேனலை ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு நல்ல விஷயங்களை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு நபராக நீங்களும் இருங்க. இதுதான் நாம் செய்யக்கூடிய இந்த சமூகத்துக்கு செய்யக்கூடிய ஒரு சேவையாக நீங்கள் நினச்சிக்கோங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்கள் மணிவண்ணன். நன்றி.